Thank <laughs> ஹலோ கேஸ் எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ தி அமனில் எபிசோட் நூற்றி ஐம்பத்தி நாலாவது எபிசோட் அந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம் ஸோ நம்ம மெயின் சேனல் ரெண்டு காப்பரேட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கு ஸோ ஒன்றுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறோம் ஸோ அதனால் செகண்ட் சேனல் வந்து இந்த வீடியோ வரும் நினைக்கிறேன் ஸோ ஓகே கேஸ் இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம் ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு மாதிரி கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம மெயின் சேனலில் போன எபிசோட் பார்த்து வந்து பாருங்கள் அதாவது கதையோட கண்டினியூட்டி புரியும் ஓகே கேஸ் இந்த வீடியோ ஸ்டார்டிங் போயிடலாம் ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ ஒரு சின்ன அட்டாக் பண்ணுவான் அந்த பார்த்தீன்னா ஏன்ஷன்ஸ் இன்செக்ட்ஸ் அது எல்லாமே வெளியே வந்துட்டு இருக்கிற இடத்துல எதோ பார்த்தாலுமே சரியாக சேர்க்காருங்க இந்த இன்செக்ட் நம்ம டூ ஓ குவிக்கு வந்து எதிரானது இது எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணக்கூடியது அப்படின்ற அதனோட அது கட்டினம் வந்து லேராக தான் இருக்கும் அப்படின்றது தான் பேசியிருக்க அந்த இடத்துல ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா அந்த செவுத்துல அந்த அடிப்பட்டத்தை பார்த்தின்னா ஹீல் பண்ண ஆரம்பிச்சிட்டு அந்த எனர்ஜி வச்சு நேரத்தில் ஸோ எல்லாம் சொல்கிறாங்க நம்ம வந்து வசமாக மாட்டிக்கிட்டு நம்மளும் இனிமேல் பண்ண முடியாது இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு பேசிட்டு அமைதியாக இருடான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒட்டுனே பார்த்தீங்கன்னா நம்ம யாங் பிரதர் வந்து பேசா இருக்கிற இடத்துல ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து காலப்படாதீங்க நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்தா கண்டிப்பாக இதை உடச்சிட்டு போகலாம் உடனே அந்த ஜோக்கர்ங்க வந்து ஜோக்கரங்க சொல்றேன் சொல்றேன் நேரத்தில் ஜாங்க உன்னோட லீடர்ஷிப் சொல்லிடுறா நீ தான் அது எல்லாரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா நம்ம லீன்னு சொன்னால் எங்கள் லீடரை பற்றி அப்படிலாம் பேசிட்டு இருக்காது அவரு நாள்தான் நம்ம வந்து அந்த டெசர்ட் அந்த மணல் புயல் வந்து தப்புச்சு அப்படின்னு எல்லாமே பேசிட்டு அந்த ஹீரோ எல்லாரும் பேசிட்டு போது அவரோட அட்டா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லேர்ம அடிப்பாம்ப அந்த இடத்துல அடிப்பட்ட வந்து அந்த பிளேஸ் திட்டியில் அந்த சைடு ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிங்க எல்லாமே ஹீல் பண்ண பார்த்து எல்லாரும் கண்டிப்பாக அதை உடைக்கிறது கஷ்டம் அந்த பூச்சிங்களும் வந்து அதை பண்ண விடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா ஸோ எல்லாருமே வந்து அந்த மணல் புயல் வந்துட்டு இருக்கா உடனே முடியாது இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாம் பேசணும்ல ஸோ ஹீரோ ஒட்டனே பண்ணி அவனோட ஃப்ளேமை வச்சு பார்த்தா அட்டாக் பண்ணதில்ல அந்த இடத்துல அவனோட ஃப்ளேம் கெமன் ஃப்ளேம் பட்ட ஒட்டனே பார்த்தா அது வந்து வந்து மெல்ட் ஆகுதுல ஸோ இதை பார்த்து ஹீரோ சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல ஸோ இதுகிட்ட வந்து நம்ம டூ ஓகே இப்போ வந்து கண்டிப்பாக வேலை செய்யாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஆனால் அந்த ஃப்ளேம் வச்சு பண்ணலாம் அப்புறம் அவன் ஃப்ளேம் வச்சு அதை உருக்க வேண்டியதானே அப்படின்ட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சரி ஓகே கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர்ட்டையும் வந்து கெமன் ஃப்ளேம் இருக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கான் ஆமாம் இருக்குன்னு ரெண்டு பேரும் சொல்லுவாங்க அந்த ஸோ வந்து இன்னும் நீ வந்து அந்த சோல்ஸ் அவங்களை வந்து பார்த்து வந்து கொடுக்க அட்டாக் பண்ணாமல் அப்படின்றதுல ஹீரோ வந்து பார்க்கலாம் நெக்ஸ்ட் இப்போ மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா எந்த ஒட்டக்கேட்ட தான் முடிவு பண்ணதில்லை அதுக்கு வந்து உங்கள் கிட்டே எனர்ஜி கோர் எல்லாமே தேவையானது அந்த எனர்ஜி இருந்தால் தான் வந்து பண்ண முடியும் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாருமே வந்து அந்த எனர்ஜி ரொம்பவுமே வேல்யூ ஆனது ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கண்டிப்பாக இது நல்லது தான் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த இடத்துல வெளியே அந்த சோல் சோல்படி அழித்து கலெக்ட் பண்ண அந்த எல்லா எனர்ஜி கோரியும் பார்த்தா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இடத்துல ஸோ ஹீட்டை பார்த்தோம்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தால் ஸோ நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களா என்ன கேட்டுக்கிட்டு இருக்கோம் இதை கேட்டோன்னே சைடில் ஜோகரஸ் என்னது கேட்டால் நீ ஏன்டா அது ஆல்ரெடி அவ்வளோ இருக்க இடம் இருக்க கொடுக்குறீங்களா இங்கேருந்து கிளம்புறீங்களா தேவை இல்லாமல் எங்கள் வழியில் குறை

கண்டிப்பாக இது பல அப்படின்னு ஃப்ளேம் ஃபியூஸ் பண்ணதுனால உருவான ஃப்ளேம் தான் ஸோ இதனோட பவர் கிட்டத்தட்ட டாப் சிக்ஸ் ரேங்க் அதனோட ஃப்ளேமுக்கு பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும் இதில் ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பான ஆள் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இதில் இந்த ஃப்ளேம் பார்த்தோன்னதில் நான் நம்பிக்கை வந்து ஒட்டுன்னு ஹீரோ ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த சிவத்தில் ஓட்டப்படாது சுற்றி எல்லாம் சப்போர்ட் பண்ண இதில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உருகிட்டு அந்த இதில் ஸோ ஹீரோ இந்த பவர் பார்த்தாதுன்ட்டு அவங்களோட இன்னொரு ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா விட்டாமல் சொல்லிட்டு இருக்கா ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா பின்னாடி அவங்க ஆல்ரெடி ஒட்டத்திலே இருக்கலாம் அது வந்து இந்த பூச்சி திரும்ப

திக்கஸ்ட் லேயர் நேரத்தில் சொந்த ஹீரோ சொல்லிருக்காங்க அந்த நேரத்தில் ஸோ இது ரொம்பவுமே வந்து திக்கான லேயர்னு சொல்லிட்டு இருக்கா டே அதை வந்து ஃப்ரேம் வச்சு ஓடறேன்னா வாய முறா அப்படின்னு ஹீரோ வந்து கலத்துருவோம் அந்த இடத்துல சொந்தத்தில் ஹீரோ பேசுவான் ஸோ நம்ம வழக்கமாக உடச்ச லேயரோட இது ரொம்பவுமே திக்னஸ் ஆனது ஸோ கண்டிப்பாக இதை வந்து எங்களால் இப்போ இருக்கிற சக்தி வந்து உடைக்க முடியாது அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து எல்லாரோட நைன்த் லெவல் கோர் அதாவது பார்த்தீங்கன்னா வெளியே அந்த நைன்த் லெவல் வந்து சோல்படுத்தும் அதை கொண்டாங்களோ அவங்களோட கோர் அது எல்லாம் வேணும் ஹீரோ கேட்க இடத்துல வந்து நம்ம பிரதர் யாங்க பசங்க ஒரு கோர் வந்து கொடுக்குறாரு நம்ம ஃபயர் வந்து சேர்ந்தவங்களும் கொடுங்க யார் யார் எல்லாம் அந்த நைன்த் லெவல் சோல் பாடி கொண்டாங்க கோர் கோரி எல்லாருமே வந்து கொடுக்காருங்க அது ஸோ இதில் வந்து என்னதான் எல்லாருமே கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த சோல் ட்ரான்ஸ்ஃபர்ங்களா அவனுங்க வந்து கொடுக்க மாட்டேங்குது இதில் ஸோ இதில் வந்து ஹீரோ சொல்லிட்டு பண்ணுது நீங்கள் இப்படி கொடுக்குறான்னு கேட்டுட்டு இருக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் வந்து கொடுக்க விருப்பமே இல்லை பட் இருந்தாலும் வேறு வழியில் ஜோக்கரை வந்து கதிக்க இருக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கொடுக்குறீங்களா இங்கே வந்து கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இந்த ஜோக்கரோ சரியான டிச்சனத்தில் சியோயா நீ வந்து தேவலாமல் இருக்கா அவ்வளோ கோர் இருக்காடா சொல்லிட்டு இருக்கா அந்த இடத்துல வந்து நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட பிரச்சனை பண்ண பாப்பிருக்கா உடனே நம்ம வந்து நம்ம கூகுளில் எல்லாருமே முன்னாடி வந்து ஹீரோஸ் போட நின்றுடுறானுங்க இதை பார்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியல லீவ் சொல்கிறான் தே தேவையெல்லாம் பிரச்சனை பாரு வந்து கொடுத்துட்டு இப்போதைக்கு நமக்கு இதான் நல்லதுன்னு ஒன்றும் பார்த்தோம்னா அவன் வச்சுக்கிறான் அந்த நைன்த் அவளுக்கு ஒரு வந்து ஹீரோட தூக்கி போடுவாங்க ஸோ ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்கேன் உடனே சொல்லுவாங்க அந்த இடத்துல ஸோ இந்த மெடிக்கல் கிளாம் அப்புறம் வந்து ரெண்டு பொண்ணு இருக்காது அவங்க ரெண்டு பேர் வந்து ஸோ நீங்கள் பின்னாடி பூச்சி வராமல் சம்பாளிங்க அவங்க எவ்வளவு ஃப்ளேம் வச்சு ஒரு செவ்வறு மாதிரி பார்த்தா உருவாக்கிறாங்க அதில் ஹீரோ ஒட்டன்னே பார்த்தா அவங்க ஃப்ளேம் பார்த்தா ஒரு டிராகன் உருவது பார்த்தா அவங்க மாற்றி அப்படின்னு பார்த்தா அப்படிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல அவங்க ஃப்ளேமை பார்த்தா வந்து யூஸ் பண்ணி அந்த எனர்ஜி ஒட்டி அடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதை உணர்ந்த எல்லா பூச்சிங்களும் அந்த லேயர் ஒட்டையை பண்ணு வந்துட்டு இருக்கு அந்த இடத்துல இதில் ஹீரோ வெறி கொண்டு இல்லை இல்லை கண்டிப்பாக ஒட்டச்சாண்ட் இருக்க கொஞ்சம் விரிசல் விட்டுருந்த இடத்துல ஸோ ஹீரோ இதுக்கு மேலே வந்து முடியாது கண்டிப்பாக ஒட்டச்சா மட்டும் தான் எல்லாம் தப்பிக்க முடியாது அப்படின்னு பார்த்தா இருக்கிற கோரில் இருந்து உடச்சிருக்கி அணிச்சு வர வச்சுட்டு கண்டிப்பா இதனால் ஒட்டச்சாக அடி பாம்பு இருக்கு அடி சட்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளேம் பார்த்தீங்கன்னா அந்த லேர் சல்லி ஒட்டச்சு போட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் உடச்சா நடுவில் எது ஒரு கிறிஸ்டல் இது வந்து இருக்கிறதுல ஸோ ஹீரோ அதுக்குள்ள ஏதோ ஒரு பூச்சி ஒன்னு இருக்கிற மாதிரி இருக்கு அதையும் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து யாரும் தான் எடுத்து வச்சிருப்பா அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி எல்லாம் உடச்சிட்டு வருது எல்லாம் ஓடு கண்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கிளாஸ் வந்து கத்திக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல ஸோ இதுல பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்க அந்த சோல் கண்டு டே எங்களை விட்டு போகாதீங்க

தேர்ட் குள்ள பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அந்த பூச்சியும் துரத்தி வந்துட்டு அந்த சன்லைட் பட்டாட்டு செகண்ட் பார்த்திங்கன்னா அந்த பூச்சி எல்லாமே ஒன்று சக்தி ஸோ பரவாயில்ல கண்டிப்பா அந்த சன்லைனால பார்த்தீங்கன்னா அந்த பூச்சினாலும் வர முடியல இது ரொம்பவே நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த பூச்சி எதுவும் வர முடியாத அந்த இடத்துல அந்த லேயர் வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆயிடுச்சு அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன் பீஸ்ட்ன்றது நான் சொல்லிக்கிறேன் அந்த இடத்துல நம்ம வந்து ஃபைனலாக தப்பிச்சிடும் அப்படின்னு ராக் கிளானஸ் வந்து பேசிட்டு இருக்கோம் ஸோ இதை வந்து தேர்ட் லேராக பார்த்துட்டு இருக்கேன் அந்த சோல் வந்து தப்பிச்சு அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா பேசிட்டு இடத்துல ஸோ ஃபயர் கிளானஸ் சேர்ந்தவங்க வந்து பிரதர் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஹீல் பண்றது நல்ல இடமா போய் ட்ரெயின் பண்றோம் ஸோ ரொம்ப நன்றி பிரதர் அப்படின்னு சொல்றவங்க கரெக்ட்டு இருக்கா இந்த பக்கம் நம்ம தண்டர் தண்டர்ல நம்ம எல்லாருமே வந்து நாங்கள் கிளம்புற போயிட்டு இடத்துல சரிப்பா அந்த மாதிரி வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பேசிட்டு வந்து நீங்கள் நீங்க ட்ரைன் பண்ண போறதுல இன்னொரு சொல்லலாம் நானும் பிரதர் வந்து ட்ரைன் பண்ண தனியாக அது கரெக்ட் ஆனா எங்களுக்கு வந்து ஆர்டர் ஸோ நான் கல்டிவேட் பண்றது ஃபோக்கஸ் பண்றது தாண்டி என்ன வந்து ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு ஸோ நல்லா நம்ம ஒன்னு போகலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காது இன்னும் தான் சொல்லுவாங்க எனக்குமே அந்த ஆர்டர் வந்து பர்சனல் சொல்லிவிட்டாங்க இன்னொரு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் அதாவது வந்துருக்காங்க ஆமா எல்லாம் சரி ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ப்ரொடெக்ட் பண்ணி தான் ஃபஸ்ட் மிஷன் அப்படி ஏற்ற கொடுத்துருங்க சரி ஓகே ஹீரோ சொல்லுவாங்க அதில் சரி நம்ம வந்து ஒன்றே நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு இருக்காங்க அதில் இதில் எல்லாருமே போயிருக்காங்க அதில் ஸோ இந்த தேர்ட் ரிலீமோட வந்து நல்ல கோர் ஏரியாவுக்கு அந்த மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் இடத்துல எனர்ஜி கொஞ்சம் அதிகமாக இருக்குது இதில் நம்ம கல்டிவேஷன் தோஸ் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஆனால் இங்கே என்ன ஆபத்தோனோ இங்கே இருக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன் ஸோ சரி அப்படின்ட்டு நம்ம வந்து இன்னும் வந்து பேச ஆரம்பிங்க அந்த இடத்துல ஸோ முடிச்சுட்டு வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க கேட்டுட்டு அது டீலில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு ப்ரெசன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அந்த கெட்டத்தில் கொஞ்சம் ஆளை

ப்ரொடெக்ட் பண்ணிட்டு ஹீரோ சட்ட படம் இந்த இதில் கூகுள் ஆனால் அஞ்சு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு சீல் ஸோ வந்து காட் சீல் டெக்னிக் ஒரே ஒரு சீல் இது பண்ணி அந்த இடத்துல வந்து இது பண்ணிட்டுருக்கா அந்த இடத்துல இன்னொரு பார்த்தீங்கன்னா காட் சீல் டெக்னிக் அடியாக வந்தால் அதை பார்த்து வந்து சொல்லிருக்கா வந்து காட் சீல் டெக்னிக் வந்து நீங்கள் ஓகே சிறப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் இதெல்லாம் வந்து கிட்ட பத்தாது அப்படின்ற படத்தில் உடனே ஹீரோ நம்ம பண்ணுற அவனோட ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பிளட் வார் இருந்து கட்டி போடுறது அதில் காட் சீல் டெக்னிக் ஒரே அடி தான் சேர்த்துல ஸோ ஹீரோ வந்து வந்து முடிஞ்சு நினச்சிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளட் பார் எப்படி

இன்னொரு பவர் வந்து நல்லாவே இருக்கு வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறேன் இடத்துல இப்படியே ரெண்டு பேருக்குள்ள ஒரு கட்டத்தில் இன்னொரு வந்து அடிச்சு உங்களுக்கு அந்த பிளேட் கிட்

அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா த்ரீ கலர் மிஸ்டீரியஸ் சேஞ்ச் அந்த ஒரு எவன் லிப்லேம் சேஞ்சை உருவாக்கிக்கிட்டு அந்த ஒட்டு நியூ அவன் பார்த்தீங்கன்னா ஹெவன் கிரியேஷன் பிளாம் அந்த ஒரு ஹெவன் லெவல் டெக்னிக் பார்த்தா உருவாக்கிட்டு இருந்தது ஸோ அந்த டெக்னிக் வந்து பயங்கர குட்டுருவா சுத்திக்கிற எல்லோ கேதர் பண்ணிட்டு இருக்க அந்த ஒட்டு நியூ பிளட் வார் இருந்தால் அதை ரெண்டாக பழந்துருவாங்க அந்த இடத்துல அந்த இடத்துல அவன் வந்து ஹீரோ கொள்ளு போக சோ இந்த இடத்துல ஹீரோவோட நெத்தில எக்ஸியோ கிளானர் டாட்டோ அந்த டாட்டு பார்த்தீங்கன்னா தெரியாது அந்த இடத்துல ஹீரோ ஹீரோக்கு வந்து ஹீரோக்கு எப்படி போட்டு

அந்த லெவலுக்கு பயந்தான் எக்ஸியோ கிளானை பார்த்து பயப்படுறானா இல்லை வேற யாராவது பயத்து பயப்படுறானா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் சொல்லுவாங்க அடுத்த எபிசோட ப்ரிவியூ வந்து போயிடலாம் ஸோ இந்த ப்ரிவ்யூ தாங்க இந்த விட இன்னும் மாதம் இருந்தால நெக்ஸ்ட் எபிசோட பிரிவ்யூல பார்த்தீங்கன்னா வந்து அவன்கேப்பா நீ வந்து எக்ஸியோ கிளாஸ் சேர்ந்தோம் அப்படின்ட்டு அதுவும் ஹீரோ அம்மாட்ட மாதிரி பதில் அவனுக்கா உள்ள வேர்த்து தூத்துது பயம் அப்படியே அல்ல இல்லை அந்த இடத்துல யாரையும் நினச்சி பயங்கரம் பயப்படுறான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோலா ஆஃப் ஆல் ஸோ அவங்கள சொந்த ரெண்டு பேர் வந்து ஹீரோ டீம் எல்லாரும் அட்டாக் பண்ணுறதுக்கு நம்ம லெட் பாரி வந்து காப்பாற்றுற மாதிரி வந்து காட்டுறோம் இந்த இடத்துல இந்த இதில் எல்லாருமே வந்து முடிஞ்சு போச்சு எல்லாருமே சாங்க போகிறான்னு நினைக்கும்போது அந்த இடத்து எக்ஸியோ கிளானோட டேட்டோட பார்த்தீங்கன்னா லெஜண்டரி எக்ஸியோ யோன் அவரை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கண்ணுங்க கொஞ்சம் கண்ணை தரப்பாரு பாருங்க அப்படியே உள்ள அந்த அள்ள இருக்காது இந்த இடத்துல சோ அடுத்த எபிโซனா சீக்கிரமா வந்து அப்லோட் பண்றேன் இந்த வீடியோக்கெல்லாம் மறக்காம லைக் பண்ணுங்க இந்த வீடியோ அப்படியே செ கொடுங்க சோ முக்கியமான விஷயம் என்னன்னா போய்லாம் சோ கார்பரேட் சைக் ரெண்டு கார்பரேட் சைக் இருக்கு இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பா விட்ட ஆர போட் ஆகணும் சோ அதெல்லாம் இன்னும் ஒரே சில பிரச்சனைகள் இருக்கே அதெல்லாம் லிஸ்ட் போட்டு போட்றேதே அதெல்லாம் கண்டிப்பா நான் உங்களுக்கு அப்புறமா ஒரு வீடியோ சொல்றேன் ஓகே லைக் பண்ணுங்க சோ நான் கண்டிப்பா அடுத்த பண்றேன் ஓகே பை కమంట్ మూడు పోయి వీడియో అప్డేట్ ఎంచుకుంటు